திங்கட்கிழமை திங்கட்கிழமை நம்ம சிவபெருமானுடைய தனிப்பெரும் அனுகிரகம் என்னன்னா பித்ரு தோஷமானது நிவர்த்தி. இந்த முன்னோர்கள் தோஷம்னு ஜாதகத்தில் சொல்லுவா. அந்த முன்னோர்கள் தோஷமாகப்பட்டது நம்ம திங்கட்கிழமை திங்கட்கிழமை இங்கே ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்குரியது காலம்பரை திங்கட்கிழமை ஆறு டு ஏழு, ஒம்பது டு பத்தரை இரண்டு டயமாக குறிக்கப்பட்டது. அந்த டயத்தில் இங்கேயே ஸ்நானம் பண்ணிக்க வேண்டியது. அதுக்கு பொருளாக வாங்கிட்டு வர வேண்டியது தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அரிசி, பச்சரிசி, உருண்டை வெல்லம், கருப்பு எள்ளு, விளக்குக்கு என்ன புஷ்பம் வாங்கிட்டு வந்து அந்த சங்கல்பம் பண்ணிக்கிறது. ரொம்ப விசேஷமான சங்கல்பம். இந்த பித்திருக்கள் தோஷம் நிவர்த்திக்காக பண்ணக்கூடியது ஸ்நானம் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த ஈரத்தோட பண்ணிக்கிறது. நிறைய பேர் பண்ணிட்டு நல்லா பலனை சுவாமி கொடுத்துருக்கார். ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடியது. ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக வளையல் அலங்காரம் பண்ணி அந்த குழந்தை இல்லாதவா கல்யாணம் ஆகாதவாருக்கு அந்த இடத்துல உட்கார வச்சு வளையல் போட்டு பாசி பயிர் கொடுக்குற ஒரு அனுகிரகம் அம்பாள் கொடுத்துருக்கா. அதுமாரி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமும் கொடுத்துருக்கா, கல்யாண பலனும் கொடுத்துருக்கா அம்பாள் அந்த அனுகிரகம்.
குறிப்பாக இந்த மாட கோயில் பார்த்தோம் அப்படின்னா பக்கவாட்டு படியோடு காணப்படுது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோயில், திருவீழிமிழலை, அதே மாதிரி நாச்சியார் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய துக்காச்சி, ரங்கநாதபுரத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர கோயில் ஆகியவை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பக்கவாட்டு படிகளோடு வந்து காணப்படும். யானை ஏற முடியாத மாட கோயிலாக இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த பக்கவாட்டு படிகள் வழியாக ஏறி சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
அதுபோல் நம்முடைய ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா கால பைரவர் தனி சன்னதியாக விளங்குறார். எங்கேயுமே விமானத்தோட தனி சன்னதி சிவாலயத்தில் கிடையாது. இந்த ஆலயத்தில் ஒன்று இந்த சிவ சிவபெருமானுடைய ஒரு அனுகிரகத்தோட காலபைரவர் இங்கே எழுந்துருளி அருள் காட்சி தருகிறார். அவர் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டு அஷ்டமி பூஜைகளும் மிக சீரும் சிறப்புமாக பண்ணக்கூடியது. மாலை நேரத்தில் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடியது. இந்த கோயிலுடைய அமைப்பு விசேஷமானது. மாடக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. கோச்செங்கட் ராஜ சோழனால் கட்டப்பட்ட கோவில் மாடக்கோவில். பதினோரு அடியில் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அனுகிரகம். எழுபத்தி ரெண்டு மாடக்கோவிலில் நம்ம சிவாலயம் ஒரு கோவிலாக அமைக்கப்படுகிறது. விசேஷமான அனுகிரகம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. நம்ம என்ன நின்று பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையை சிறப்பாக பண்ணிக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை சிவபெருமான் கொடுக்கிறார்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பனமங்கலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சமயபுரம் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா சமயபுரத்துக்கு முன்பாக மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல பனமங்கலம் அப்படிங்கிற இந்த இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். சமயபுரத்துக்கு முன்பாக புதிதாக அமைக்கப்பட்ட திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகிலேயே இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. பாருங்க, அந்த திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் புதிதாக போடப்பட்ட அந்த சிதம்பரம் சாலையோட அந்த பாலம் வந்து காணப்படுது. சமயபுரத்துக்கு பக்தர்கள்லாம் வந்து நடைபயணமாக செல்லக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். எத்தனையோ தடவை வந்து இந்த சாலை வழியாக சமயபுரம் சென்றிருப்போம். ஆனால் சமயபுரத்துக்கு முன்பாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கோச்செங்க சோழ நாயனாரால் கட்டப்பட்ட ஒரு மாட கோயில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியாது. பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து பித்ரு தோஷம் நீங்க ஒரு சிறப்பான வழிபாடு வந்து நடைபெறுது. அந்த வழிபாட்டில் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. திருமண தடையை நீக்கக்கூடிய தலமாகவும் மனதில் ஏற்படக்கூடிய வருத்தங்களை வந்து போக்கக்கூடிய தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பனமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வாரணபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த இடத்துல பாருங்கள், வடிவாம்பிகை சமேத வாரணபுரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஆலயத்தோட நடைதிறப்பு விவரங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக வந்து காணப்படுறாரு. சதுர ஆவுடையா கிழக்கு நோக்கி காணப்படுறாரு. சாமி அம்பாள் இருவரும் இந்த தலத்தில் வந்து கிழக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சாமிக்கு இடதுபுறம் அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி திருமண கோலத்தோடு காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய எழுபது மாட கோயிலில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. குறிப்பாக இந்த மாட கோயில் பார்த்தோம் அப்படின்னா பக்கவாட்டு படியோடு காணப்படுது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோயில், திருவீழிமிழலை, அதே மாதிரி நாச்சியார் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய துக்காச்சி, ரங்கநாதபுரத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர கோயில் ஆகியவை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பக்கவாட்டு படிகளோடு வந்து காணப்படும். யானை ஏற முடியாத மாட கோயிலாக இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த பக்கவாட்டு படிகள் வழியாக ஏறி சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். வாரணபுரீஸ்வரர் தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார நுழைஞ்சோன்னே வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாங்க நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் வாரணபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சதுர ஆவடியாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரோட ஆவுடையார் பாகம் பார்த்தோம் அப்படின்னா பூமியில் வந்து நீண்ட தூரம் வந்து செல்றதா வந்து சொல்லப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மூலவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள்லாம் நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
ஆனைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வார்சடை தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகம் ஆயினான். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காவல் வேண்டுவார்க்கு ஏதம் ஏதும் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம பார்வதி பதகே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மெய்யன்பர்களே, நம்முடைய சிவாலயத்தினுடைய சிறப்புகள், நம்முடைய கோயிலுடைய திறப்பு வந்து காலை ஏழு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரை கோயிலுடைய சிறப்பு. சுவாமியுடைய அனுகிரகம், சுவாமி சுயம்பு மூர்த்தி, ஒளிபடாத லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வடிவாம்பிகா சமேத வாரணபுரீஸ்வரர். இந்த வாரணபுரீஸ்வரருடைய அனுகிரகம் இந்த லிங்க வடிவமாகப்பட்டது பூமிக்கு அடியில் வெகு தூரம் இருக்கிறது, சுயம்பாக இருக்கிறார். அவருடைய அனுகிரகம் நமக்கு நிறைய உண்டு. அதுபோல் வடிவாம்பிகை, வடிவாம்பிகை வடிவாம்பிகைன்னா அழகு. அந்த வடிவாம்பிகையுடைய அனுகிரகம் நிறைய சுவாமி பண்ணிட்டு இருக்கார். அது சமயம் நம்முடைய சிவாலயத்தில் சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்தில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள கிருத்திகை சஷ்டி முருகப்பெருமானுக்கு மிக சீரும் சிறப்புமாக நடந்துட்டு இருக்கிறது. அதுபோல் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, தை வெள்ளி, புரட்டாசி மாதத்தில் ஒன்பது நாள் நவராத்திரி உற்சவமானது மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடியது. ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக வளையல் அலங்காரம் பண்ணி அந்த குழந்தை இல்லாதவா கல்யாணம் ஆகாதவாருக்கு அந்த இடத்துல உட்கார வச்சு வளையல் போட்டு பாசி பயிர் கொடுக்குற ஒரு அனுகிரகம் அம்பாள் கொடுத்துருக்கா. அதுமாரி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமும் கொடுத்துருக்கா, கல்யாண பலனும் கொடுத்துருக்கா அம்பாள். அந்த அனுகிரகம். நம்முடைய கோவிலில் நம்ம சிறப்பான பூஜைகள் அப்படின்னு பார்த்தா பிரதோஷம் இரண்டு பிரதோஷங்கள். சிவபெருமானுக்கு சிவராத்திரி மாசி மாசத்துல விசேஷமாக நடக்கக்கூடியது நான்கு கால சிவராத்திரி. அதுபோல திங்கட்கிழமை திங்கட்கிழமை நம்ம சிவபெருமானுடைய தனிப்பெரும் அனுகிரகம் என்னன்னா பித்ரு தோஷமானது நிவர்த்தி. இந்த முன்னோர்கள் தோஷம்னு ஜாதகத்துல சொல்லுவா. அந்த முன்னோர்கள் தோஷமாகப்பட்டது நம்ம திங்கட்கிழமை திங்கட்கிழமை இங்கே ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்குரியது காலம்பரை திங்கட்கிழமை ஆறு டு ஏழு, ஒம்பது டு பத்தில் இரண்டு டயமாக குறிக்கப்பட்டது. அந்த டயத்தில் இங்கேயே ஸ்நானம் பண்ணிக்க வேண்டியது. அதுக்கு பொருளாக வாங்கிட்டு வர வேண்டியது தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அரிசி, பச்சரிசி, உருண்டை வெல்லம், கருப்பு எள்ளு, விளக்குக்கு என்ன புஷ்பம் வாங்கிட்டு வந்து அந்த சங்கல்பம் பண்ணிக்கிறது. ரொம்ப விசேஷமான சங்கல்பம். இந்த பித்திருக்கள் தோஷம் நிவர்த்திக்காக பண்ணக்கூடியது ஸ்நானம் பண்ணிட்டு இங்கே வந்து அந்த ஈரத்தோட பண்ணிக்கிறது. நிறைய பேர் பண்ணிட்டு நல்லா பலனை சுவாமி கொடுத்துருக்கார். அது ஒரு சமயம். அதுபோல் இவ்வாலயத்திலே வந்து விசேஷமான முறையில் பண்ணக்கூடியதுன்னா பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடியது. மூன்று நாள் திருவிழாக நடக்கக்கூடியது. முதல் நாள் வந்து காவடி, பால் குடம்லாம் அழகு செட்டெல்லாம் போட்டுன்னு வந்து அக்னி பிரவேசம் பண்ணுற ஒரு அனுகிரகம். இந்த ஆண்டு வரக்கூடியது நூற்றி பதினாலாவது ஆண்டு.
விசேஷமாக பண்ணக்கூடியது. மறுநாள் அபிஷேகம் பண்ணி திருக்கல்யாண மகோத்சவம் உண்டு. மூன்றாவது நாள் விடையாத்தியாக கோவிலில் சிறப்பாக பண்ணுறார். ஒன்றும் விசேஷங்கள். அதுபோல் நம்முடைய ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கால பைரவர் தனி சன்னதியாக விளங்குறார். எங்கேயுமே விமானத்தோட தனி சன்னதி சிவாலயத்தில் கிடையாது. இந்த ஆலயத்தில் ஒன்று இந்த சிவ சிவபெருமானுடைய ஒரு அனுகிரகத்தோட காலபைரவர் இங்கே எழுந்துருளி அருள் காட்சி தருகிறார். அவர் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டு அஷ்டமி பூஜைகளும் மிக சீரும் சிறப்புமாக பண்ணக்கூடியது. மாலை நேரத்தில் ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடியது. இந்த கோயிலுடைய அமைப்பு விசேஷமானது. மாடக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. கோச்செங்கட் ராஜ சோழனால் கட்டப்பட்ட கோவில் மாடக்கோவில். பதினோரு அடியில் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அனுகிரகம். எழுபத்தி ரெண்டு மாடக்கோவிலில் நம்ம சிவாலயம் ஒரு கோவிலாக அமைக்கப்படுகிறது. விசேஷமான அனுகிரகம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. நம்ம என்ன நின்று பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையை சிறப்பாக பண்ணிக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை சிவபெருமான் கொடுக்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், பித்ரு தோஷம் நீங்கள் திங்கட்கிழமையில வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். திருச்சி அருகே இருக்கக்கூடிய தலம் திருவானைக்காவல். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து வெண் நாவல் மரத்தடியில் வந்து அமர்ந்திருக்காரு. அப்பொழுது நாவல் மரத்தோட இலைகளோட காய்ந்த சருகுகள் வந்து சிவபெருமான் மேலே வந்து விழுது. இதை கண்ட சிலந்தி ஒன்று பதறியது. சிவபெருமான் மேல் வந்து சருகுகள் விழுவுறதா அப்படின்னு சொல்லி வருந்தி சிவபெருமானுக்கு மேலே வந்து தன்னோட சிலந்தி வலையை வந்து கட்டி அந்த சருகுகள் வந்து விழாமல் சிவபெருமானை வந்து காத்தது. யானை ஒன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்காக தினமும் வந்து காவேரியிலேருந்து நீர் எடுத்து வந்து சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது சிவபெருமானோட லிங்கத்துக்கு மேலே வந்து சிலந்தி வந்து வலை கட்டியிருக்கேன்னு ஒவ்வொரு நாளும் அந்த வலையை வந்து அத்து விடுது. இது வந்து தொடர்கதையாக வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். யானை வந்து சிலந்தியோட வலையை வந்து அத்து விடுறதும் சிலந்தி வந்து வலை கட்டுறதும் வந்து தொடர்கதையாக காணப்படுது. ஒரு நாள் வந்து சினம் கொண்ட சிலந்தி வந்து யானையோட தும்பிக்கைக்குள்ள வந்து அந்த யானையை வந்து கடிச்சிருது. யானை வந்து வலி தாங்க முடியாமல் தன்னோட தும்பிக்கையை வந்து தரையில் அடிக்கும் பொழுது சிலந்தி மற்றும் யானை இருவரும் வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. இறுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலந்தி வந்து மறுபிறவியில் வந்து கோச்செங்க சோழ நாயனாராக பிறந்து முற்பிறவி நினைவின் காரணமாக யானை ஏற முடியாத மாட கோயில்கள் எழுபது ஆலயங்களை வந்து கட்டியிருக்காரு. அந்த எழுபது ஆலயங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். மிகவும் பழமையான ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வாரணபுரீஸ்வரரை தரிசனம் செய்கிறதுக்கு நம்ம வந்து பன்னெண்டு படிக்கட்டுகள் வந்து பக்கவாட்டு வழியாக ஏறி செல்லணும். பன்னெண்டு படிக்கட்டுகள் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளை குறிக்கும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்களை வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து இறைவன் வந்து காணப்படுறாரு. நம்ம என்ன ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நம்மளோட ராசிக்கு வந்து என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகளை வந்து நீக்கி தரக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து வாரணபுரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவருக்கு வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். சுற்றிலும் பார்த்தோம் அப்படின்னா வயல் சூழ்ந்து பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகான முறையில் இந்த ஆலயமானது காணப்படுது. இருக்கிறதுலே வந்து கொடுமையான தோஷம் எதுன்னா பித்ரு தோஷம் தான். பித்ரு தோஷம் ஒரு மனிதருக்கு ஏற்படுது அப்படின்னா உரிய நேரம் வந்து திருமணம் வந்து கைகூடாது. அல்லது வந்து திருமணம் நடைபெற்றிருந்தாலும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பாங்க. படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி ஸ்நானம் செய்த அந்த ஈர உடையோடு இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்து இந்த ஆலயத்தில் வந்து பித்ரு தோஷம் நீங்கிறதுக்காக சிறப்பு வழிபாடானது நடைபெறுது. அந்த வழிபாட்டில் வந்து நம்ம வந்து கலந்துக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த பித்ரு தோஷம் நீங்கள் எவ்வாறு பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து பேசும்பொழுது நம்ம நல்லா கேட்டோம். இப்போ வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் சத்ரு சம்கார மூர்த்தியாய் முருகபெருமான் வந்து அருள்பாலிக்கிறாரு. சத்ரு சம்கார முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நாம் பணி செய்யும் இடம் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. நாம் செய்யும் தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளையும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை மற்றும் சஷ்டியில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானுக்கு சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. சத்ரு சம்கார முருகனை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து அழகான முறையில் வந்து பராமரிக்கப்பட்டுருக்கு. மிகப்பெரிய ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வரக்கூடிய பகுதியில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. அதனால் சமயபுரம் வரக்கூடிய அன்பர்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு செல்லும் பேருந்தில் வந்து பயணம் செய்தோம் அப்படின்னா சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சமயபுரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பனமங்கலம் ஆலயத்தை எளிதில் அடையலாம். சமயபுரம் வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா தனி விமானத்தோடு பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையனையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையனை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையனையை தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் மற்றும் வடிவாம்பிகை அன்னை வந்து ஒரே நேர்கோட்டில், அதாவது வந்து நேருக்கு நேர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரும் திருமண கோலத்தோடு சிவபெருமானுக்கு இடதுபுறம் வந்து அம்பாள் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நீங்கும்.
வாங்க அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வடிவுடை நாயகி வடிவாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சாமி அம்பாள் இருவரும் திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். சில பேர் வந்து முப்பது வயதாயிருச்சு, முப்பத்தைந்து வயதாயிருச்சு, எங்களுக்கு இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் மற்றும் வடிவாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமின்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் வந்து இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாளோட நேரடி பார்வையில் வந்து பைரவர் வந்து மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. அதுவும் தனி விமானத்தோடு அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. அளவுக்கு அதிகமான மன கஷ்டத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும் மன துயரத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் மற்றும் வருத்தங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து தொடங்குறோம், ஆனால் அந்த தொடங்குற விஷயம் வந்து நல்லபடியாக முடியாமல் தடங்கல்கள் ஏற்பட்டு அதனால் வந்து மன அமைதியின்றி காணக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாரணபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யலாம். தனி விமானத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய பைரவரோட சன்னதியை வந்து பார்க்குறோம். நம்ம ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு அஷ்டமி அப்படிங்கிறதுனால இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பைரவர் வந்து இப்போ சிறப்பு அலங்காரத்தில் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். பில்லி சூனியம் மற்றும் சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா செய்வினை பிரச்சனையால் வந்து அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்களும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் மற்றும் நவகிரகங்கள் இருவரும் அம்பாளோட நேரடி பார்வையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தனி விமானத்தோடு இருக்கக்கூடிய பைரவர் சன்னதியோட விமானத்தையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலோட அர்ச்சகரோட தொலைபேசி எண்ணை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். நீங்கள் ஆலயம் வரத்துக்கு முன்னாடி அவரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு வரலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய அந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த பூஜை முறைகள் பற்றி அறிய இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட தொலைபேசி எண்ணை வந்து கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேருந்து நீங்கள் வந்து எடுத்து பயன்பெறலாம். நவகிரகங்களை தரிசனம் செய்துட்டு பைரவர் சன்னதியை வந்து வலம் வந்து முடிக்கிறோம். இப்போ வந்து பைரவரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அஷ்டமியில் வந்து பைரவருக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். தனி விமானத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவரோட மூலவரோட விமானத்தையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.